காலத்துல நம்ம காலத்துல உலகம் முழுவதும் கடந்த இரண்டு நூற்றாண்டுகளாக இருக்கக்கூடிய தலைவர்களை படம் பிடித்து பார்க்கும் பொழுது கண் முன்னால் சில தலைவர்கள் இருக்கிறாங்க. பெரிய தலைவர்கள், அற்புதமான தலைவர்கள். சைனால இந்த பக்கம் இருந்து அப்படி ஆரம்பிச்சு வந்தீங்கன்னா மா ஜிடோங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது சைனா கம்யூனிஸ்ட் சைனாவாக மாறிய பொழுது வந்த முதல் தலைவர். இருபது ஆண்டுகள் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக சைனாவுடைய தலையெழுத்தை மாற்றிய ஒரு தலைவர் மா ஜிடோங் இருக்காங்க. எண்பது காலகட்டத்தில் வந்து டென் ஜியோபோங், இன்னைக்கு இருக்கக்கூடிய சைனா, அந்த சைனாவை உருவாக்குவதற்கு வேர் போட்ட ஒரு மனிதர். ரெண்டு பேர் இருக்கிறாங்க. நாம் இன்னைக்கு எடுத்து பிரதமர் மோடி அவங்க பக்கத்துல வச்சு கம்பேர் பண்ணி பேசலாம். சிங்கப்பூர்ல லீ குவாங் you என்கின்ற அற்புதமான மனிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பிரதமரா வந்து தொண்ணூறு வரைக்கும் முப்பத்தி ஒரு ஆண்டுகள் முப்பத்தி ஒரு ஆண்டுகள் ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், ஒரு நாட்டினுடைய பிரதமராக முப்பத்தி ஒரு ஆண்டுகள் லீ குவாங் you. அதன் பிறகு பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் அவர் வீட்டுக்கு போலிங்க. ஓ, பிரதமர் ஆயிடுச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறுல வயசாயிருச்சு, கிளம்புங்க. தொண்ணூறுக்கு பிறகு மறுபடியும் அமைச்சர். என்ன சொன்னார்? இல்ல, எனக்கு பிரதமர் ஆயிடுச்சு, வயசாயிருச்சு, ஆனா நிறைய இளைஞர்கள் அமைச்சரா இருக்கும்போது நான் கைட் பண்ணும் இல்லையா அப்படிங்கறக்காக சீனியர் மினிஸ்டர், அதன் பிறகு மென்டார் மினிஸ்டர், அவர் இறக்கும் வரை இரண்டாயிரத்தி பதினொன்று வரை லீ குவாங் you ஒரு பக்கம். இன்னைக்கு அமெரிக்காவை பத்தி நம்ம பேசுறோம். அமெரிக்காவினுடைய தலைமுறையை முழுமையாக மாற்றிய எஃப் டி ரூஸ்வெல்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டுல அமெரிக்காவினுடைய அதிபராக வந்து பதவியில் இறக்கும் வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வரை எஃப்டிஆர் இருந்தார். இன்னைக்கு இந்த தலைவர்களை மையப்படுத்தி வின்ஸ்டன் சர்ச்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு எலெக்ஷன்ல ஒரு தோத்த வரைக்கும், நமக்கு சுதந்திரம் கிடைத்து எலெக்ஷன் அவங்க தோத்தாங்க. இந்த தலைவர்களுக்கு மத்தியில நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எதற்காக யுக புருஷன் என்பதை சொல்வதற்காக நான் முயற்சி செய்கின்றேன். இன்னைக்கு அமெரிக்கால போய் கேட்டீங்கன்னா உங்க டெமோக்ரஸில என்ன பொலிட்டிக்கல் பார்ட்டினா they call themselves as the sixth political பார்ட்டின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அப்ப நமக்கு ஆச்சரியம், எங்க அமெரிக்கால ஆறு பொலிட்டிக்கல் பார்ட்டி இல்லையே, ரெண்டு தானே இருக்கு அப்படின்னு. டெமோக்ராட் இருக்காங்க, ரிபப்ளிகன் இருக்காங்க. அப்ப எதுக்காக சிக்ஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு சொல்றாங்கன்னா, ஒரு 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 ஜனநாயகத்துல அரசியல் கட்சிகளுடைய முகம் மாறிக்கிட்டே இருக்கும். பிராங்க் டி எஃப் டி ரூஸ்வெல்ட் அவங்க எலெக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ஜெயிக்கும் பொழுது அந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஆறு ஸ்டேட்டை தவிர நாற்பத்தி நாலு ஸ்டேட் அவர் ஜெயிச்சிட்டார். ஆறு ஸ்டேட் மட்டும் தான் ஹெர்பர்ட் ஹூவர் ஜெயிச்சார். அப்ப என்ன சொன்னாங்கன்னா it is a very important election. ஏன்னா டெமோக்ராட் ரிபப்ளிக்கனோட பேஸே மாத்திட்டு போயிட்டார். யார் இத்தனை காலமா டெமோக்ராட்டுக்கு ஓட்டு போட்டாங்களோ ரிபப்ளிக்கனுக்கு ஓட்டு போட்டாங்களோ எல்லாரும் மாறி ஓட்டு போட்டாங்க. அப்ப அது fifth political change, fifth political party. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்திலிருந்து அமெரிக்காவில் சிக்ஸ்த் பொலிட்டிக்கல் பார்ட்டி மறுபடியும் டெமோக்ராட் ரிபப்ளிக்கனும் மாறிடுச்சு. டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ரிபப்ளிக்கனுடைய பேஸை மாத்திட்டார். சோ ஒரு முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ஒரு நாட்டினுடைய அரசியல் தளம் மாறிவிடும். ஏன்னா அந்த தலைவன் அந்த அரசியலை மாத்திட்டு போயிடுவான். அது வரைக்கும் ஓட்டு போட்டவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க, அதன் பிறகு ஓட்டு போடுறவங்க வேற மாதிரி இருப்பாங்க, அரசியல் மாறிடும். அதற்கு சில தமிழ்நா இந்தியால ஏன் காங்கிரஸ் கட்சி ஜெயிக்க முடியலன்னா பொலிட்டிக்கல் பேஸ் மாறிடுச்சு.
அரசியல் தன்மை மாறிவிட்டது. சுதந்திரத்தின் பொழுது காங்கிரஸ் வாஸ் அ கான்ஃபெடரேட். யாராக இருந்தாலும் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. எனக்கு வந்து சோசியலிசம் வேணும், சரி நீ உட்காரு. எனக்கு கேபிட்டலிசம் வேணும், நீ உட்காரு. எனக்கு ரெண்டு வேண்டாங்க, மெர்கன்டைலிசம் வேணும், நீ உட்காருப்பா. ஸோ காங்கிரஸ் ஒரு கான்ஃபெடரேஷனாக இருக்கும் பொழுது ஜெயிச்சாங்க. அதுல வந்து ஜனசங்கம் வந்துச்சு, வேற வேற கட்சி. இன்னைக்கு மோடி அவர்களுடைய இந்தியால அரசியல் பேஸ் தளம் மாறிடுச்சு. இன்னைக்கு பீகார்ல என்னதான் சார் என்னதான் உங்க தொண்டைகிலேயே கத்துனாலும் கூட நீங்க ரிசல்ட் வந்த பிறகு பாத்தீங்கன்னா போன தேர்தல்ல நம்ம ஜேடியு பிஜேபி சேர்ந்து எவ்வளவு ஓட்டு நம்ம வாங்கணுமோ அதை விட இன்னும் அதிகமான எம்எல்ஏக்களை பெற்று ஆட்சிக்கு வரும்.